வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி மேலும் ஆறு மாதங்களுக்கு நீட்டிப்பு. அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது. இங்கிலாந்து பயணத்தை முடித்துக்கொண்டு மாலத்தீவு சென்றடைந்தார் பிரதமர் narendramodi. விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு. இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் சார்லஸை சந்தித்தார் பிரதமர் narendramodi. இருதரப்பு பிரச்சனைகள் குறித்து இரு தலைவர்களும் விவாதம். இந்தியா பிரிட்டன் இடையே தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்து. காஞ்சிப்பட்டு, ஈரோடு மஞ்சள், திருப்பூர் பின்னலாடை ஏற்றுமதி அதிகரிக்க வாய்ப்பு. தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் முதலீடு வேலைவாய்ப்பை அதிகரிக்கும். மத்திய தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் நம்பிக்கை. இந்தியா பிரிட்டன் இடையேயான வர்த்தக ஒப்பந்தம் பின்னலாடை நகரமான திருப்பூருக்கு மிகப்பெரிய வாய்ப்பை வழங்கியுள்ளது. மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் மகிழ்ச்சி. எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகளுக்கான தரவரிசை பட்டியல் வெளியிட்டார் தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன். தமிழ்நாட்டிலிருந்து மாநிலங்களவைக்கு எம்பிக்களாக தேர்வான வில்சன், கமல்ஹாசன் உள்ளிட்டோர் இன்று பதவியேற்பு. அதிமுகவின் இன்பதுரை, தனபால் வரும் இருபத்தி எட்டாம் தேதி பதவியேற்பார்கள் என தகவல். திருப்புவனம் அஜித்குமார் கொல்லப்பட்ட வழக்கில் சிபிஐ விசாரணை தீவிரம். உடல்கூறு ஆய்வு செய்த மூன்று மருத்துவர்கள் இன்று ஆஜராக சம்மன்.
தாய்லாந்து கம்போடியா எல்லையில் அதிகரித்து வரும் பதற்றம். இந்திய சுற்றுலா பயணிகள் விழிப்புடன் இருக்க தூதரகம் அறிவுறுத்தல். பாலஸ்தீனத்தை பிரான்ஸ் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கும் என பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் திட்டவட்டம். செப்டம்பரில் நடைபெறவுள்ள ஐநா கூட்டத்தின் போது நடவடிக்கை. புகழ்பெற்ற மல்யுத்த வீரர் ஹல்க் ஹோகன் காலமானார். அமெரிக்காவில் மாரடைப்பால் உயிர் பிரிந்தது. மகளிர் உலகக்கோப்பை செஸ் போட்டியின் இறுதிச் சுற்றுக்கு இந்தியாவின் கோனேரு ஹம்பி தகுதி. சக நாட்டவரான திவ்யா தேஷ்முக்கை எதிர்கொள்கிறார். இந்தியாவுக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இரண்டாம் நாள் ஆட்ட நேர முடிவில் இங்கிலாந்து இரண்டு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று இருபத்தி ஐந்து ரன்கள் குவிப்பு. வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது. வங்கதேச கடற்கரையை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கடக்க வாய்ப்பு. விரிவான செய்திகள். மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி மேலும் ஆறு மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு மாநிலமான மணிப்பூரில் இரு இனக்குழுக்களுக்கு இடையே ஏற்பட்ட கலவரத்தை தொடர்ந்து கடந்த பிப்ரவரி ஒன்பதாம் தேதி அம்மாநில முதல்வர் பைரன் சிங் தனது பதவியை ராஜினாமா செய்தார். புதிய முதலமைச்சரை தேர்வு செய்வதில் கருத்தொற்றுமை எட்டப்படாமல் இழுபறி நீடித்த சூழலில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை மேலும் ஆறு மாதங்களுக்கு நீட்டிப்பதற்கான தீர்மானத்தை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று மாநிலங்களவையில் அறிமுகப்படுத்த உள்ளார். இது அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது நாடாளுமன்றத்தின் ஒப்புதலுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி வரை நீட்டிக்கப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. அரசியலமைப்பின் பிரிவு முன்னூற்று ஐம்பத்தி ஆறு பிரிவு மூன்றின் படி ஆளுநரால் அமல்படுத்தப்படும் குடியரசுத் தலைவர் ஆட்சி வழக்கமாக ஆறு மாதங்கள் வரை நீடிக்கும். தொடர்ந்து நாடாளுமன்றத்தின் ஒப்புதலுடன் ஒவ்வொரு ஆறு மாதங்களுக்கு மூன்று ஆண்டுகள் வரை குடியரசுத் தலைவரின் ஆட்சியை நீட்டித்துக் கொள்ளலாம். குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்ட பின்னர் மணிப்பூரில் வன்முறை அதிக அளவில் குறைந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.
இமாச்சல பிரதேசத்தின் மண்டியில் நடந்த துயர விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு பிரதமர் narendramodi இரங்கல் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு பிரதமர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வாழ்த்துவதாக கூறியுள்ளார். மேலும் உயிரிழந்த ஒவ்வொருவரின் உறவினர்களுக்கும் பிரதமரின் தேசிய நிவாரண நிதியிலிருந்து இரண்டு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குவதாகவும் அவர் தெரிவித்தார். நேற்று இமாச்சல பிரதேச சாலை போக்குவரத்து கழக பேருந்து மண்டி மாவட்டத்தின் தரங்லா அருகே விபத்துக்குள்ளானதில் எட்டு பேர் உயிரிழந்தனர், இருபத்தி ஒரு பேர் காயமடைந்தனர். இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் சார்லஸை பிரதமர் narendramodi சந்தித்து பேசினார். அப்போது இருதரப்பு பிரச்சனைகள் குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். இங்கிலாந்தின் சாண்ட்ரிங்ஹாம் தோட்டத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது ஆயுர்வேதம், யோகா ஆகியவற்றை மேம்படுத்துவதில் ஒத்துழைப்பதற்கான வழிகள் குறித்தும் அதன் நன்மைகளை இங்கிலாந்துக்கு பரப்புவது குறித்தும் அவர்கள் விவாதித்தனர். தாயின் பெயரில் ஒரு மரக்கன்று நடும் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக சாண்ட்ரிங்ஹாம் தோட்டத்தில் நடப்பட உள்ள ஒரு மரக்கன்றையும் பிரதமர் narendramodi மன்னர் சார்லஸுக்கு வழங்கினார். இந்தியா பிரிட்டன் இடையே மேற்கொள்ளப்பட்டுள்ள தடையில்லா வர்த்தக ஒப்பந்தத்தின் மூலம் காஞ்சிப்பட்டு, ஈரோடு மஞ்சள், திருப்பூர் பின்னலாடை ஏற்றுமதி அதிகரிக்க வாய்ப்பு உருவாகியுள்ளது. பிரிட்டனுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்ட பிரதமர் narendramodi அந்நாட்டு பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரை நேற்று சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இந்தியா பிரிட்டன் இடையே வரலாற்று சிறப்புமிக்க தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தானது. பின்னர் இரு தலைவர்களும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். இந்த சந்திப்பின் போது பேசிய பிரதமர் narendramodi, வர்த்தகம் சார்ந்த ஒப்பந்தம் கையெழுத்தான தினம் இந்தியா பிரிட்டன் இடையேயான நல்லுறவில் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தினமாக கருதப்படும் என்றார். பொருளாதார மற்றும் வர்த்தக ஒப்பந்தத்திற்காக இரு நாடுகளும் கடந்த பல ஆண்டுகளாக மேற்கொண்ட கடின முயற்சிக்கு வெற்றி கிடைத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
यह समझौता मात्र आर्थिक साझेदारी नहीं, बल्कि साझा समृद्धि की योजना है। एक और भारतीय textile, footwear, gems and jewellery, sea food और इंजीनियरिंग गुड्स को यूके में बेहतर मार्केट एक्सेस मिलेगा। भारत के एग्रीकल्चर प्रोड्यूस और प्रोसेस्ड फूड इंडस्ट्री के लिए यूके की मार्केट में नए अवसर बनेंगे। भारत के युवाओं, किसानों, मछुआरों और एमएसएमई सेक्टर के लिए यह समझौता विशेष रूप से लाभकारी सिद्ध होगा।
இதனைத் தொடர்ந்து பேசிய இங்கிலாந்து பிரதமர் ஸ்டாமர், தடையில்லா ஒப்பந்தத்தின் மூலம் இங்கிலாந்து மாபெரும் பயனடையும் என்றும் இதற்காக பிரதமர் narendramodi தலைமையில் மேற்கொள்ளப்பட்ட சீரிய முயற்சிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறினார். இந்தியா பிரிட்டன் இடையேயான இந்த ஒப்பந்தத்தின் மூலம் சந்தைப்படுத்துதல் மேம்படுவதுடன் இருதரப்பு வர்த்தகம் ஆண்டுதோறும் சுமார் முப்பத்து நான்கு பில்லியன் டாலர் அதிகரிக்கும். இந்தியா இங்கிலாந்து இடையேயான சுதந்திர வர்த்தக ஒப்பந்த வர்த்தகம் முதலீடு மற்றும் வேலைவாய்ப்பை அதிகரிக்கும் ஒரு முக்கிய ஒப்பந்தம் என்று மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். இந்த ஒப்பந்தம் விவசாயிகள், சிறு வணிகர்கள், சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறைகள், தொடக்க நிறுவனங்கள் மற்றும் பிற சேவை துறைகளுக்கு பயனளிக்கும் என்று அமைச்சர் கூறினார். இந்தியாவின் வளர்ச்சி பயணத்தில் இது ஒரு மைல்கல் என்று குறிப்பிட்ட அமைச்சர் பியூஷ் கோயல், இந்த ஒப்பந்தம் இந்திய பொருட்கள், கல்வி, விவசாயம், உணவு பதப்படுத்தும் பொருட்கள் போன்றவற்றிற்கு இங்கிலாந்து சந்தைகளை திறக்கும் என்றார். இந்தியா பிரிட்டன் இடையேயான வர்த்தக ஒப்பந்தம் பின்னலாடை நகரமான திருப்பூருக்கு மிகப்பெரிய வாய்ப்பை வழங்கியுள்ளதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தள பதிவில், தற்போது கையெழுத்தாகியுள்ள ஒப்பந்தம் மூலம் இந்தியாவின் ஜவுளி, காலணிகள், ஆபரணங்கள் மற்றும் கடல்சார் உணவுகளுக்கு பிரிட்டனில் நல்ல சந்தை வாய்ப்பு கிடைக்கும் என்று கூறியுள்ளார். மேலும் இந்திய இளைஞர்கள், விவசாயிகள், மீனவர்கள் மற்றும் சிறு குறு நடுத்தர துறையைச் சேர்ந்தவர்கள் இந்த ஒப்பந்தத்தின் மூலம் பெரிதும் பயனடைவார்கள் என்றும், கடல்சார் பொருட்கள், ஜவுளி மற்றும் ரசாயன பொருட்களுக்கு இறக்குமதி வரி ரத்து செய்யப்படுகிறது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் இதன் மூலம் நமது பின்னலாடை நகரமான திருப்பூர் பெரிதும் பயன்பெறப் போகிறது என்றும், கான்பூர் உள்ளிட்ட காலணி தொழில் சிறந்து விளங்கும் நகரங்களுக்கும் புதிய வாய்ப்புகள் உருவாகி உள்ளன என்றும் கூறிய அவர், இருதரப்பு வர்த்தகம் ஆண்டுதோறும் சுமார் முப்பத்து நான்கு பில்லியன் டாலர் அதிகரித்து அதிகரிக்க உள்ளதாகவும் பதிவிட்டுள்ளார். மேலும் உழைக்கும் மக்களின் நலன் சார்ந்து முடிவெடுக்கும் பிரதமர் narendramodi யின் தொலைநோக்கு தலைமைக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இந்தியா பிரிட்டன் இடையேயான தடையில்லா ஒப்பந்தத்திற்கு இந்திய தொழில் கூட்டமைப்பு, இந்திய வர்த்தக மற்றும் தொழில் கூட்டமைப்பு ஆகிய அமைப்புகள் வரவேற்பு தெரிவித்துள்ளன. பிரதமர் நரேந்திர மோடியுடன் சுனில் பார்த்தி மிட்டல் தலைமையிலான பதினாறு நபர் கொண்ட இந்திய தொழில் அதிபர்கள் குழு பிரிட்டன் சென்றுள்ளது. அந்த குழுவில் இடம்பெற்றுள்ள சுனில் பார்த்தி மிட்டல் இந்த ஒப்பந்தம் குறித்து கூறுகையில், இந்த நடவடிக்கை இருதரப்பு பொருளாதார உறவுகளில் மாற்றத்திற்கான மைல்கல்லாக திகழும் என்று தெரிவித்தார். சந்தையை எளிமைப்படுத்தி இரு நாடுகளுக்கு இடையேயான முதலீட்டை ஊக்குவிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இரு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தகம் வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் இரட்டிப்பாக நூற்று இருபது பில்லியன் டாலர் அளவுக்கு அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார்.
மத்திய அரசின் கலாச்சார அமைச்சகம் சார்பில் கங்கை கொண்ட சோழபுரத்தில் முதலாம் ராஜேந்திர சோழனின் பிறந்த நாள் ஆடி திருவாதிரை திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. தென்கிழக்கு ஆசியாவில் ராஜேந்திர சோழன் மேற்கொண்ட கடல் பயணத்தின் ஆயிரமாவது ஆண்டை நினைவுகூரும் வகையில் நடத்தப்படும் இந்த விழா நேற்று தொடங்கியுள்ளது. வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை இந்த விழா நடைபெறுகிறது. தொடக்க விழாவில் தஞ்சாவூரில் உள்ள தென் மண்டல கலாச்சார மையத்தின் பயிற்சி பெற்ற மாணவர்களின் தேவாரம், திருமுறை, கலாசாத்திர மாணவர்களின் நடன நிகழ்ச்சிகளும் நடைபெறுகின்றன. சோழ சைவம் கோவில் கட்டடக்கலை, பாரம்பரிய வழிகாட்டுதலுடன் கூடிய பயணங்கள் குறித்த கண்காட்சிக்கு இந்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவனம் ஏற்பாடு செய்துள்ளது. வரும் இருபத்தி ஏழாம் தேதி அன்று முற்பகலில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi கலந்து கொள்கிறார். தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி முன்னிலையில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத், நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணை அமைச்சர் எல் முருகன் மற்றும் பல்வேறு தரப்பு பிரமுகர்கள் பங்கேற்க உள்ளனர். இசையமைப்பாளர் இளையராஜாவின் இசை நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது. இதனிடையே பிரதமர் narendramodi தூத்துக்குடி வருகையை முன்னிட்டு ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. தூத்துக்குடியில் சர்வதேச தரத்தில் அமைக்கப்பட்டுள்ள விமான நிலையத்தை பிரதமர் narendramodi நாளை மாலை திறந்து வைக்கிறார். அப்போது பல்வேறு ரயில்வே திட்டப்பணிகள், தேசிய நெடுஞ்சாலை பணிகள், துறைமுக திட்டப்பணிகள், அணுமின் நிலைய திட்டப்பணிகள் என பல பணிகளை தொடங்கி வைக்க உள்ளார். பிரதமர் வருகையை முன்னிட்டு விமான நிலைய வளாகம் முழுவதும் இன்று முதல் ஐந்து அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. பிரதமரின் சிறப்பு பாதுகாப்பு படை பிரிவு ஏடிஜிபி சுரேஷ்குமார் தலைமையிலும் மத்திய காவல் படையினர், தமிழக காவல்துறை சுமார் இரண்டாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஏற்பாடுகளை தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் மற்றும் பல்வேறு உயர் அலுவலர்கள் ஆய்வு செய்து வருகின்றனர். கார்கில் போரின் போது இந்திய ஆயுதப்படைகளின் தியாகங்களை கௌரவிக்கும் வகையில் இன்று இருபத்தி ஆறாவது கார்கில் விஜய் திவாஸ் அனுசரிக்கப்படுகிறது. தேசிய பெருமை மற்றும் இந்திய வீரர்களின் அசைக்க முடியாத மன உறுதியை குறிக்கும் வகையில் சோஜிலா போர் நினைவு சின்னத்தில் தேசிய கொடி ஏற்றப்படுவது இந்த நாளின் முக்கிய சிறப்பம்சங்களில் ஒன்றாகும். இந்திய கொடி அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அதிகாரியான ஆஷிம் கோலி தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தி கூட்டத்தில் உரையாற்றுவார். தேசபக்தி உணர்வை பரப்புவதில் ஆற்றிய பங்களிப்புக்காக கார்கிலைச் சேர்ந்த பெண் கலைஞர்கள் குழுவான டீம் ஸ்ட்ரிங்மோவுக்கு சிறப்பு பாராட்டு விழா ஒன்றும் நடத்தப்பட உள்ளது. பீகாரில் தொன்னூற்று ஒன்பது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்காளர்கள் சிறப்பு தீவிர திருத்த முயற்சியின் கீழ் சேர்க்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. உள்ளூர் வாக்காளர் அடையாள அட்டைதாரர்களின் கூற்றுப்படி சுமார் ஒரு லட்சம் வாக்காளர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று தேர்தல் ஆணையம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இருபத்தி ஒன்று புள்ளி ஆறு லட்சம் வாக்காளர்கள் இறந்துவிட்டதாகவும் முப்பத்து ஒன்று புள்ளி ஐந்து லட்சத்திற்கும் அதிகமானோர் நிரந்தரமாக இடம்பெயர்ந்துள்ளதாகவும் ஏழு லட்சம் வாக்காளர்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்களில் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
சுமார் ஏழு லட்சம் வாக்காளர்களின் படிவங்கள் இன்னும் பெறப்படவில்லை என்றும் வரைவு வாக்காளர் பட்டியல் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி வெளியிடப்படும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு செப்டம்பர் ஒன்றாம் தேதி வரை பெயர்கள் விடுபட்டிருந்தால் அல்லது தவறாக சேர்க்கப்பட்டிருந்தால் ஆட்சேபனை தெரிவிக்கலாம் என்றும் தேர்தல் ஆணையம் வலியுறுத்தியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் வருடாந்திர அமர்நாத் யாத்திரை தொடரும் நிலையில் நேற்று இமயமலையில் அமைந்துள்ள புனித குகை கோவிலில் சுமார் ஒன்பதாயிரத்து நானூற்று எண்பத்தி இரண்டு யாத்ரீகர்கள் வழிபாடு நடத்தினர். இதன் மூலம் ஜூலை மூன்றாம் தேதி யாத்திரை தொடங்கியதிலிருந்து இதுவரையிலான ஒட்டுமொத்த யாத்ரீகர்களின் எண்ணிக்கை மூன்று புள்ளி ஐந்து இரண்டு லட்சத்தை எட்டியுள்ளது. ஜம்முவிலிருந்து யாத்ரீகர் வருகையில் சிறிது சரிவு இருந்தாலும் ஒட்டுமொத்த யாத்திரை இடையூறுகள் இல்லாமல் நடந்து வருகிறது. தங்குமிடம், உணவு, மருத்துவ உதவி மற்றும் பாதை பாதுகாப்பு உள்ளிட்ட அனைத்து தேவையான வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. இதனிடையே அமர்நாத் யாத்திரையின் ஒரு பகுதியாக சிவபெருமானின் புனித செங்கோல் சாரி முபாரக் எனப்படும் ஸ்ரீநகரில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க சங்கராச்சாரியார் கோவிலுக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. இந்த புனித செங்கோல் இன்று ஹரிபர்பத்தில் உள்ள ஷாரிகா பவானி கோயிலுக்கு கொண்டு செல்லப்படும். அமர்நாத் குகை கோயிலுக்கு செல்லும் சாரி முபாரக்கின் இறுதி பயணம் பஹல்காம், சந்தன்வாரி, சேஷ்நாக் மற்றும் பஞ்சரணி ஆகிய இடங்களில் இரவு தங்குதலுடன் தொடங்கும். பஹல்காமில் உள்ள லிடர் நதியில் செங்கோலின் விசர்ஜனத்துடன் யாத்திரை நிறைவடையும். கங்கை நதி மற்றும் அதன் துணை நதிகளின் சுற்றுச்சூழல் ஓட்டம் குறித்து கவனம் செலுத்தும் ஒரு விரிவான கூட்டத்தை ஜல்சக்தி அமைச்சர் சி ஆர் பாட்டீல் தலைமையில் புதுதில்லியில் நடைபெற்றது. நதிகளின் சுற்றுச்சூழல் அமைப்புகளை பாதுகாக்கவும் நீர் வளங்களின் சீரான பயன்பாட்டை உறுதி செய்யவும் ஆறுகளில் நீர் ஓட்டத்தை அதிகரிக்க ஒரு வலுவான மற்றும் முழுமையான செயல் திட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று அமைச்சர் பாட்டீல் வலியுறுத்தினார். யமுனை நதியின் சுற்றுச்சூழல் அமைப்பை சிறப்பாக பாதுகாக்க தற்போதைய மின் ஓட்ட கட்டமைப்பிற்கு முன்னேற்றம் அல்லது விரிவாக்கம் தேவையா என்பதை மதிப்பிடுவதன் அவசியத்தை அமைச்சர் வலியுறுத்தினார். யமுனையில் குறிப்பாக அதிகப்படியான நீர் பயன்பாடு மற்றும் மாசு கட்டுப்பாடு சவால்களை எதிர்கொள்ளும் பகுதிகளில் நீர் ஓட்டத்தை மேம்படுத்த உறுதியான உத்திகள் மற்றும் விரிவான திட்டங்களை மேம்படுத்த வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். மேற்கு வங்காளத்தில் மின்னல் தாக்கி பதினைந்து பேர் உயிரிழந்தனர். அங்கு மழைக்காலம் தொடங்கியுள்ள நிலையில் வயலில் வேலை செய்து கொண்டிருந்த பதினைந்து பேர் மின்னல் தாக்கி உயிரிழந்தனர். பங்குரா மாவட்டத்தில் எட்டு பேரும், புர்பா பர்தமனில் ஐந்து பேரும் உயிரிழந்தனர். புருலியாவில் ஒருவர் மற்றும் பசிம் மெதினிபூர் மாவட்டத்தில் ஒருவர் மின்னல் தாக்கி பலியாகினர். புர்பா பர்தமன் மாவட்டத்தில் மின்னல் தாக்கியதில் நான்கு பேர் காயமடைந்தனர். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
மனதின் குரல், மக்களின் குரல், போராட்டங்களில் தொடங்கி வெற்றிகளை அடைந்த கதை, சொல்லப்படாத பாரம்பரியங்கள், புதிய பாரதத்திற்கான நம்பிக்கை. மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமைக்கான ஆர்வமிகு காத்திருப்பு. மலாயா மலை முதல் விந்தியம் வரை, பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு முதல் பரந்து விரிந்த இமயம் வரை பிரதம மந்திரியுடன் மனதின் குரல். இந்த மாதம் இருபத்தேழாம் தேதி முற்பகல் பதினோரு மணிக்கு மனதின் குரல் ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனின் அனைத்து அலைவரிசைகளிலும் மற்றும் பிரசார் பாரதியின் வேவ்ஸ் ஓடிடி தளத்திலும் நேரலையில் காணலாம். இது தவிர ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனின் யூடியூப் அலைவரிசைகள், பிரசார் பாரதியின் நியூஸ் ஆன் ஏர் செயலியில் நேரலையாக இடம்பெறும். நினைவிருக்கட்டும், இந்த மாதம் இருபத்தேழாம் தேதி முற்பகல் பதினோரு மணிக்கு மனதின் குரல்.
செய்திகள் தொடர்கின்றன. கமல்ஹாசன், கவிஞர் சல்மா உள்ளிட்ட எம்பிக்கள் பதவியேற்றனர். திமுகவை சேர்ந்த முகமது அப்துல்லா, சண்முகம், பி வில்சன், அதிமுகவை சேர்ந்த என் சந்திரசேகரன், மதிமுகவின் வைகோ மற்றும் பாமகவின் அன்புமணி ஆகியோரது ஆறு ஆண்டு பதவிக்காலம் நேற்றுடன் முடிவடைந்தது. பதவி நிறைவடைந்த ஆறு எம்பிக்களில் திமுகவை சேர்ந்த பி வில்சன் மட்டும் மீண்டும் மாநிலங்களவைக்கு தேர்வு செய்யப்பட்டார். திமுகவை சேர்ந்த கவிஞர் சல்மா, எஸ் ஆர் சிவலிங்கம், அதிமுகவின் இன்பதுரை, தனபால், மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். இந்த புதிய எம்பிக்களில் கமல்ஹாசன், வில்சன் உள்ளிட்ட நால்வர் இன்று மாநிலங்களவையில் பதவியேற்றனர். கமல்ஹாசன் தமிழில் பதவியேற்றார்.
மாநிலங்கள் அவையின் உறுப்பினராக தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் கமல் ஹாசன் எனும் நான் சட்டத்தினால் நிறுவப்பெற்றதான இந்திய அரசியல் சட்டத்தின் மீது உண்மையான பற்றார்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்தியாவின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் உறுதியாக பற்றி நிற்பேன் என்றும், நான் இப்போது ஏற்கவிருக்கும் கடமையினை நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் விழுமிய முறைமையுடன் உறுதி கூறுகிறேன். வணக்கம்.
அதிமுகவின் இன்பதுரை, தனபால் ஆகியோர் வரும் திங்கட்கிழமை பதவியேற்பார்கள் என்று தெரிகிறது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ஆஞ்சியோ பரிசோதனை செய்யப்பட்டதாகவும் இந்த பரிசோதனைக்கு பிறகு அவர் நல்ல உடல் நலத்துடன் இருப்பதாகவும் மருத்துவமனை தெரிவித்துள்ளது.
திடீர் தலை சுற்றல் காரணமாக சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மருத்துவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் மருத்துவமனையில் ஓய்வெடுத்து வருகிறார். மருத்துவமனையில் இருந்தபடியே மக்கள் நல திட்டங்கள் தொடர்பாக அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திய அவர் அரசு கோப்புகளில் கையெழுத்திட்டு வருகிறார். இந்நிலையில் முதலமைச்சருக்கு ஆஞ்சியோ சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இந்த பரிசோதனைக்கு பிறகு அவர் நல்ல உடல் நலத்துடன் இருப்பதாக மருத்துவமனை அறிக்கை தெரிவிக்கிறது. ஜூலை மாதமே முடியவிருக்கும் நிலையில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பணிபுரியும் முன்னூற்று முப்பத்தி இரண்டு ஆசிரியர்களுக்கு ஜூன் மாத சம்பளத்தை வழங்கக்கூட அரசிடம் பணம் இல்லையா அல்லது மனம் இல்லையா என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தினம் ஒரு முறை ஞாபகப்படுத்தினால்தான் ஆசிரியர்களின் நலனை திராவிட மாடல் அரசு கண்டுகொள்ளும் என்றால் அதை செய்யவும் எங்கள் கட்சி தயாராக இருப்பதாக கூறியுள்ளார். எனவே இனியாவது விழித்துக் கொள்ளுமா தமிழ்நாடு அரசு என்றும் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தைச் சேர்ந்த அஜித்குமார் கொல்லப்பட்ட வழக்கில் சிபிஐ விசாரணை தீவிரமடைந்துள்ள நிலையில் உடல்கூறு ஆய்வு செய்த மூன்று மருத்துவர்களுக்கு இன்று ஆஜராக சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. மதுரை திருமங்கலத்தைச் சேர்ந்த பேராசிரியை நிகிதா அளித்த நகை திருட்டு புகாரின் பேரில் மானாமதுரை தனிப்படை போலீசார் விசாரணைக்காக அழைத்துச் சென்று தாக்கியதில் அஜித்குமார் உயிரிழந்தார். இது தொடர்பாக விசாரித்து வரும் சிபிஐ அதிகாரிகள் மதுரை மருத்துவக் கல்லூரி டீன் அருள் சுந்தரேஷ் குமாரை சந்தித்து அஜித்குமாரின் உடலானது மதுரை அரசு மருத்துவமனைக்கு எப்போது கொண்டு வரப்பட்டது, அன்றைய தினம் அரசு மருத்துவமனையில் என்னென்ன நடந்தது என்பது குறித்து கேட்டறிந்தனர். பின்னர் அரசு மருத்துவமனையில் அஜித்குமார் உடல் வைக்கப்பட்ட அறை உள்ளிட்ட இடங்களுக்கு சென்று ஆய்வு செய்தனர். மேலும் பிணவறை உள்ளிட்ட இடங்களில் பொருத்தப்பட்ட கண்காணிப்பு கேமராக்களின் தரவுகளை பதிவு செய்து கொண்டனர். இந்நிலையில் அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக உடற்கூராய்வு செய்த மூன்று டாக்டர்களுக்கு இன்று ஆஜராக சிபிஐ தரப்பில் சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான இளநிலை மருத்துவம், பல் மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த பட்டப்படிப்புகளுக்கான தகுதி பெற்ற மாணவர்களின் தரவரிசை பட்டியலை சென்னை கிண்டியில் உள்ள கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனையில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் வெளியிட்டார். தமிழகத்தில் மருத்துவ படிப்புகளுக்கான முதற்கட்ட கலந்தாய்வு ஜூலை முப்பதில் தொடங்குகிறது. எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகளுக்கு எழுபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி மூன்று மாணவ மாணவ மாணவிகள் விண்ணப்பித்துள்ளனர். அரசு ஒதுக்கீட்டு மருத்துவ இடங்களில் சேர நாற்பத்தி மூன்றாயிரத்து முன்னூற்று பதினைந்து பேர் விண்ணப்பம் செய்துள்ளனர். இதில் முப்பத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து மூன்று பேரின் விண்ணப்பம் ஏற்கப்பட்டுள்ளது.
தாய்லாந்து கம்போடியா எல்லையில் அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் இந்திய சுற்றுலா பயணிகள் விழிப்புடன் இருக்கும்படி தாய்லாந்தில் உள்ள இந்திய தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. தாய்லாந்து கம்போடியா எல்லையில் தொடர்ந்து நிலவும் அமைதியின்மை காரணமாக ஏழு மாகாணங்களில் உள்ள பல சுற்றுலா தலங்களை பார்வையிட தற்போது பரிந்துரைக்கப்படவில்லை என்று தாய்லாந்து சுற்றுலா ஆணையம் அறிவித்துள்ளது. தாய்லாந்து கம்போடியா எல்லைக்கு அருகே நடந்த இராணுவ மோதல்களில் தாய்லாந்து நாட்டைச் சேர்ந்த பதினான்கு பேர் கொல்லப்பட்டனர். புதன்கிழமை நடந்த கன்னிவெடி வெடிப்பை தொடர்ந்து வன்முறை வெடித்தது. அதில் ஐந்து தாய்லாந்து வீரர்கள் காயமடைந்தனர். செப்டம்பர் மாதம் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுசபை கூட்டத்தின் போது பாலஸ்தீன நாட்டை பிரான்ஸ் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கும் என்று பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கில் நீடித்த அமைதிக்கான பிரான்ஸ் நாட்டின் உறுதிப்பாட்டின்படி பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதற்கான இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக பிரான்ஸ் அதிபர் தனது சமூக ஊடக பதிவில் தெரிவித்துள்ளார். காசாவில் போர் முடிவுக்கு வந்து பொதுமக்கள் மீட்கப்படுவதே இன்றைய அவசர தேவை என்று அவர் கூறினார். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமைதி சாத்தியம் என்று கூறிய அவர், உடனடி போர் நிறுத்தம், அனைத்து பணைய கைதிகளையும் விடுவித்தல் மற்றும் காசா மக்களுக்கு பாரிய மனிதாபிமான உதவியே தற்போதைய தேவை என்று சுட்டிக்காட்டினார். ஹமாஸின் இராணுவமயமாக்கலை உலகம் உறுதி செய்ய வேண்டும் என்றும் காசாவை பாதுகாத்து மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டும் என்றும் இமானுவேல் மேக்ரான் மேலும் கூறினார். தற்போது பாலஸ்தீன அரசு ஐநாவின் நூற்று தொன்னூற்று மூன்று உறுப்பு நாடுகளில் நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. உலகின் புகழ்பெற்ற மல்யுத்த வீரர் ஹல்க் ஹோகன் காலமானார். அவருக்கு வயது எழுபத்தி இரண்டு. அமெரிக்காவில் உள்ள அவரது வீட்டில் மாரடைப்பால் உயிர் பிரிந்தது. ஆறு முறை உலக மல்யுத்த போட்டியில் சாம்பியன் பட்டத்தை வென்ற ஹல்க் ஹோகனின் மறைவு குறித்து இரங்கல் தெரிவித்துள்ள உலக மல்யுத்த அமைப்பு, மல்யுத்தத்திற்கு உலக அங்கீகாரம் பெற பெரும் பங்காற்றியவர் ஹல்க் ஹோகன் என புகழாரம் சூட்டியுள்ளது. ஹல்க் ஹோகன் ஹாலிவுட் திரைப்படங்கள், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், அனிமேஷன் தொடர்களிலும் நடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுக்கு எதிரான ஆண்டர்சன் டெண்டுல்கர் நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் தொடரின் இரண்டாம் நாள் முடிவில் இங்கிலாந்து அணி இரண்டு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று இருபத்தி ஐந்து ரன் எடுத்துள்ளது. இவ்விரு அணிகளுக்கு இடையேயான இந்த டெஸ்ட் கிரிக்கெட் தொடரில் மான்செஸ்டர் நகரில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கியது. இதில் முதலில் விளையாடிய இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் முன்னூற்று ஐம்பத்தி எட்டு ரன் எடுத்தது. இதையடுத்து இங்கிலாந்து அணி தமது முதல் இன்னிங்ஸை தொடங்கியது. அந்த அணி இரண்டு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று இருபத்தி ஐந்து ரன் எடுத்திருந்த நிலையில் நேற்றைய இரண்டாம் நாள் ஆட்டம் முடிவுக்கு வந்தது. இதையடுத்து இங்கிலாந்து அணி இன்றைய மூன்றாம் நாள் ஆட்டத்தில் முதல் இன்னிங்ஸை தொடர உள்ளது. ஃபிடே மகளிர் உலகக்கோப்பை செஸ் தொடரில் இன்று நடைபெறவுள்ள இறுதிச் சுற்றில் இந்திய வீராங்கனைகள் கோனேரு ஹம்பி, தகுதி திவ்யா தேஷ்முக்கே ஆகியோர் மோதுகின்றனர். ஜார்ஜியாவின் பட்டூமி நகரில் நடைபெற்று வரும் இந்த தொடரின் அரையிறுதிச் சுற்று ஆட்டம் ஒன்றில் இந்திய கிராண்ட் மாஸ்டர் திவ்யா தேஷ்முக் சீன கிராண்ட் மாஸ்டரை வீழ்த்தி இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றார். இதேபோன்று மற்றொரு கிராண்ட் மாஸ்டர் கோனேரு ஹம்பி தகுதி சீன கிராண்ட் மாஸ்டரை தோற்கடித்து இறுதிச் சுற்றுக்கு முன்னேறினார்.
வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இதுகுறித்து இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வங்கதேசத்தின் தெற்கே நூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் கொல்கத்தாவின் தென்கிழக்கே நூற்று எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருப்பதாகவும் இது வங்கதேச கடற்கரையை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கடக்க வாய்ப்பு உள்ளதாகவும் கூறியுள்ளது. மேற்கு வங்கம், அதனை ஒட்டிய வடக்கு ஒடிஷா மற்றும் ஜார்க்கண்ட் வழியாக மேற்கு வடமேற்கு நோக்கி நகர வாய்ப்பிருப்பதாகவும் இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே சென்னை வானிலை மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கோவை, நீலகிரி, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்காலில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.